இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துக்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு வேதாகமம் மூலமாக கற்றுக் கொடுக்கிறார். நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும். ஒரு மணி நேரமாவது நாம் ஜெபம் பண்ண வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். அது அவருக்கு மிகவும் தேவை உள்ளதாக இருக்கிறது. ஏன் அவருக்கு தேவை உள்ளதாக இருக்கிறது? அவர் நமக்காக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார். நமக்காக அவர் உயிரை கொடுத்தார். ஜீவனை நமக்காக அவர் கொடுத்து பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார். சிலுவையிலே மரித்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். நம்ம நல்லா இருக்கிறதுக்காக தான் அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார். பிதாவாகிய ஒரே பேரான குமாரனாக இருந்தாலும் அவர் சிலுவையிலே அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுக்கப்பட்டார். அப்படிப்பட்ட அருமையான தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க வேண்டுமாம், விழித்திருந்து ஜெபிக்க வேண்டுமாம், சோதனைக்குட்படாதபடி நாம் ஜெபிக்க வேண்டுமாம். அப்போது இந்த ஒரு மணி நேரம் நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் சில சோதனைகள் வரக்கூடும். அந்த சோதனை நம் வேதனைக்கு கொண்டு போயிடக்கூடாது. அதனால் நம்ம ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு சோதனைக்குட்படாதபடி நீங்கள் ஜெபிங்கன்னு சொல்லிட்டாரு. அப்போ நம்ம அந்த ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறது நமக்கு நல்லது தானே? நம்மால் ஒரு மணி நேரம் ஜெபிக்க முடியாதா? பிரதர், நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், நான் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன், நான் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறேன், ஞாயிற்றுக்கிழமையில கூட எனக்கு வேலை வச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே தான் நீங்கள் சில காரியங்களை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவன் என்ன சொல்கிறாரு? ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க கூடாதா? அப்போ நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் இது ஒரு சேலஞ்சிங்காக இருக்குது, என்னை ஜெபிக்க முடியல, சர்ச்சுக்கு கூட போக முடியல அப்படின்லாம் சொல்லும்போது அப்போ எப்படிப்பட்ட ஒரு அது தேவையுள்ள ஒரு நிலைமையாக இருக்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். ஒரு மணி நேரம் ஜெபித்து பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு ஆண்டு மாற்றி போட்டுருவார். உங்கள் வேலையில் நிம்மதி இருக்கும். சண்டே உங்களுக்கு வேலை வைக்க மாட்டாங்க. உங்களுடைய நேரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், ஜெபிக்கலாம். பிறகு உங்கள் வேலை வந்து உங்களுக்கு லகுவாக இருக்கும். உங்கள் அதிகாரிகளுக்கு கண்கள் தயவு கிடைக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி போகும். நீங்கள் சொல்ல, பிரதர் எல்லா சமயத்திலும் நம்மளுக்கு சாதகமாக இருக்குமா, நம்ம விருப்பம் நடக்குமா? நடக்கும். ஆனால் உலகபூர்வமாக சில காரியங்கள் அந்த அந்தகார லோகாதிபதிக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்தின் அதிபதிக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவன் வந்து நம்மளை வந்து எப்போ விழ வைக்கலாம், நம்ம ஜெபிக்க வைக்கக்கூடாது, அதிகாரிகிட்ட ரொம்ப கத்த வைப்பான், திட்டு வாங்க வைப்பான், வேலையில் பெரிய பிரச்சனையை கொடுப்பான், குடும்பத்தில் பிரச்சனையை கொடுப்பான், சண்டையும் கலகத்தையும் உண்டு பண்ணுவான். ஆனால் இதெல்லாம் நம்ம வந்து முறியடிக்கணும் அப்படின்னா நம்ம 1 மணி நேரம் முழங்காலில் இல்லை 1 மணி நேரம் ஆண்டவரோடு உறவாடும் பொழுது அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நொறுக்கப்படும், ஓடி போயிடும். அதிகாரி உங்கள்கிட்ட அமைதியாக பழகுவான். உங்கள் வேலை வந்து உங்களுக்கு லகுவாக இருக்கும். வேலையில் நீங்கள் வந்து சுவிசேஷம் சொல்லலாம். இல்லை உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கொண்டு சாயங்காலம் வந்து நைட்டில் வந்து 1 மணி நேரம் நீ ஜெபிக்க உங்களுக்கு நேரம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை வந்து மிகவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகும். கிறிஸ்துவ வாழ்க்கை வந்து ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஆனந்த களிப்புள்ள வாழ்க்கை தான். நம்ம தான் வந்து அதை ரொம்ப வேதனைக்கு உள்ளதாக மாற்றிக்கொள்ளும். எப்படி மாற்றிக்கொள்கிறோம்? ஜெபிக்கிறது கிடையாது. இதை போகும்போது ஒரு 5 நிமிஷம் ஜெபிச்சுட்டு போகிறது, நேரம் கிடைக்கும் போது எப்பயாச்சும் ஒரு 10 நிமிஷம் ஜெபிக்கிறது, ஒரு பாட்டு பாடிட்டா ஒரு 2 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டா நம்ம ஆண்டவர்கிட்ட உறவாடிட்டோம், ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது. ஆனால் அப்படி ஜெபிக்கும் போதே நமக்கு எத்தனை கிருபையை கொடுத்துருக்காரு, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ உயர்வை கொடுத்துருக்காரு, எவ்வளோ ஹெல்த்தை கொடுத்துருக்காரு, எவ்வளோ வருமானத்தை கொடுத்துருக்காரு, வீடு கொடுத்துருக்காரு, எவ்வளோ உயர்வை கொடுத்துருக்காரு. அப்போ நம்ம என்ன நினைக்கணும்? 1 மணி நேரம் ஜெபிக்க வேண்டாமா சொல்லுங்கள்? பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, சச்சரவு இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, பயங்கர ஞாபகம் வருது எனக்கு, மறந்து மறந்து போகிறேன், திடீர்னு கோவம் வருது, நான் என்ன சொல்கிறது இல்லை, ஏதாச்சும் வார்த்தையை விட்டுறேன், சண்டை போட்டுடுறேன், டக்குன்னு மனைவி அடிச்சிடுறேன், குழந்தைங்கள்ட்ட நான் ஒழுங்காக பழக மாட்டேன், ஒரு அப்பாவை நடந்து கொள்ள மாட்டேன், ஆனால் எனக்கு தெரியுது, நான் என்ன பண்ணுறது, என்னால் ஜெபிக்க முடியல. அன்பு சகோதர சகோதரனே, நீங்கள் தயவு செய்து ஜெபிங்க. சகோதரியே, உங்களுக்கு மன போராட்டம் இருந்தாலும் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் நீங்கள் தயவு செய்து 1 மணி நேரம் ஜெபிங்க. குடும்பத்தில், வியாபாரத்தில், தொழிலில், உங்கள் வேலையில், உங்கள் உத்தியோகத்தில், உங்கள் காரியத்தில் ஆண்டவர் உங்களோடு இடைப்பட்டு உங்கள் பிரச்சனையெல்லாம் மாற்றி போடுவார். ஏன்னா அவர் பார்ப்பார், ஆண்டவர் ஏசப்பா இந்த மகன் இந்த மகள் 1 மணி நேரம் நமக்காக கொடுக்குறா, 1 மணி நேரம் ஜெபிக்கிறாளே, அவர் அதை ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார். நம்ம மேலே ரொம்ப களி கூறுவார். தினமும் ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறானே, ஜெபிக்கிறாளே, நம்மளோட உறவாடுறாளே, இவங்களுக்கு ஏதாச்சும் செய்யலான்னு. ஏன்னா அவர் கையில் எல்லாமே இருக்குது. நீங்கள் பாருங்கள், நீங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கையில் எத்தனை பேர் ஜெபிக்கிறவங்க வாழ்க்கையை பாருங்கள், அவங்க வாழ்க்கை அப்படியே இருக்கா பாருங்கள். சில காரியங்களை குறித்து, சில டிலேஸை குறித்து நம்ம கிறிஸ்துவனையோ கிறிஸ்துவ மகளையோ நம்ம குறை சொல்லிக்கிட்டு அவங்கள மட்டுப்படுத்த முடியாது. ஆண்டவர் அவர்களுக்கு என்ன சித்தம் வச்சிருக்கிறார், திட்டம் வைத்திருக்காரு, அது நமக்கு தெரியாது. ஒரு குறைவு இருக்கும், ஆனால் அந்த குறைவில் அவங்க இருக்க மன சந்தோஷம், ஆவிக்குரிய வாழ்க்கை, அந்த அபிஷேகம், தேவனுடைய பிரசன்னம், அவங்களுக்கு ஆண்டவர் கொடுக்குற விஷன்ஸு, கொடுக்குற பரலோக விஷன்ஸு பயங்கரமாக இருக்கும். அதில் மகிழ்ந்து களி கூறுவாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு பொருட்டாகவே இருக்காது. ஆனாலும் ஆண்டவர் உயிருள்ளவர். அவர் ஆதாம் ஏவாளுக்கு என்ன நன்மை செய்யணுமோ அதை அவர் செய்தார். அவங்க கேட்கல, ஆதாமோ ஏவாளோ கேட்கல. ஆனால் ஆண்டவர் செய்தார். In the beginning Adam and Eve are blessed by God.